எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு ஐந்து, அலகு இரண்டு, அறிவின் திறவுகோல் நானும் பறக்கப் போகிறேன். பயிற்சி எண் இரண்டு புள்ளி எட்டு. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன்.
ம், சரிதான். இதை தூக்கிப்பார்.
பார்க்கத்தான் பெரிதாக உள்ளது போல் தோன்றுகிறது, ஆனால் எடை குறைவாக இருக்கிறதே.
ஆமாம், பறவையின் இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. இவை பறப்பதற்கு ஏற்ற வகையில் உள்ளன.
ஓ, அப்படியென்றால் பறவையை விட அதிக எடையுடன் நான் இருப்பதால்தான் என்னால் பறக்க முடியவில்லையா?
குழந்தைகளா, கீழே பாருங்களேன். நான்கு கடிகார வடிவ பெட்டிகள் இருக்கு. இதுல நாம என்ன செய்ய போறோம்? நாம இப்ப கேட்ட, பார்த்த, படித்த நிகழ்வை மீண்டும் படிக்க போறோம். நீங்க முதல்ல படிக்கும்பொழுது எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டீங்க அப்படிங்கிறத ஒன்று என்ற எண்ணிட்ட பெட்டியில போடணும். இரண்டாவது முறையாக படிக்கும் பொழுது எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டீங்களோ அதை இரண்டு என்ற எண்ணிட்ட பெட்டியில எழுதணும். இப்படி ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் நீங்க எடுத்துக்கிட்ட நேரத்தை அந்தந்த பெட்டிகள்ல முறையே குறித்து வைக்கணும். இது ஒரே நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்து பார்த்து நேரத்தை குறிக்கலாம். என்ன, படித்து பார்த்து நேரத்தை குறிப்பீங்க தானே?